Welcome to real life ghost story. இன்னைக்கு நம்ம கும்பகோணத்தில் நடந்த ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்திருந்துச்சு அப்படின்னா டிஸ்பிளேல மேலே தெரியக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். அதை நம்மளோட சேனலில் நானே போஸ்ட் பண்ணுறேன். 2015வது காலகட்டத்தில் தாங்க இந்த சம்பவமானது நடந்திருக்குது. கும்பகோணத்தில் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நபர்கள் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி நல்ல ஒத்துமையாக தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அண்ணனுடைய பெயர் கதிருங்க, தம்பியினுடைய பெயர் வந்து விஜய். கொஞ்ச நாட்கள்லேயே விஜயோடைய அண்ணன் கதிருக்கு திருமணம் ஆகிடுச்சுங்க. விஜயோடைய அண்ணன் கதிருக்கு திருமணமாகி விஜயோடைய அண்ணி வந்து வீட்டுக்கு வந்த பிறகு அண்ணன் தம்பிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்திருக்குங்க. இந்த கதிரோடைய மனைவியை இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளை ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் விஜய் தன்னுடைய ஸ்டேட்டஸில் கீழே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை காதலிச்சுட்டு வந்திருக்காருங்க. அந்த பெண்ணை தான் நான் வந்து திருமணம் வந்து செய்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அண்ணன்கிட்டையும் அண்ணிக்கிட்டையும் உத்தரவு கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது தன்னுடைய ஸ்டேட்டஸில் கம்மியாக இருக்கக்கூடிய பெண்ணை நீ திருமணம் செய்துக்கிட்ட அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப அசிங்கமாகிடும், ஊரில் எல்லாரும் தப்பாக பேசுவாங்க, அதனால் நீ அந்த பெண்ணை திருமணம் செய்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அண்ணியும் அவங்களுடைய அண்ணனும் ரொம்ப கன்ஃபார்மாக இருக்காருங்க. ஆனால் விஜய் வந்து கன்ஃபார்மாக இருக்காருங்க. என்னதான் நம்மளுடைய அண்ணனும் அண்ணியும் ஒத்துக்கல அப்படின்னாலும் நம்ம காதலிச்ச பெண்ணை வந்து கட்டாயமாக ஏமாற்றக்கூடாது, நம்ம திருமணம் செய்துக்கிட்டால் அந்த பெண்ணை தான் திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக முடிவில் இருக்கார். இந்த விஷயத்தை பற்றி தொடர்ந்து அவருடைய வீட்டில் பேசிக்கிட்டே இருக்காருங்க. இதனால் ரொம்ப பிரச்சனையாகி ஒரு காலகட்டத்துக்கு மேலே விஜயை வந்து வீட்டை விட்டு வெளியிலேயே அனுப்பிடுறாங்க. விஜயோடைய அண்ணனும் அவங்களுடைய அண்ணியும் சேர்ந்து வெளியில் போன விஜய் வந்து கண்டிப்பாக நம்மளை அந்த பெண்ணுக்காக தானே துரத்துனாங்க, அப்போ நம்ம வந்து இந்த பெண்ணை வந்து கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணையே வந்து திருமணம் செய்துக்கிறாருங்க. அதாவது தன்னுடைய ஸ்டேட்டஸில் கீழே இருக்கக்கூடிய அந்த பெண்ணையே, காதலிச்ச பெண்ணையே திருமணம் வந்து செய்துக்கிறாரு. விஜயும் விஜய் விரும்பின பெண்ணும் திருமணம் செய்துக்கிட்டு அந்த திருமண கோலத்திலேயே விஜயினுடைய வீட்டுக்கு போகிறாங்கங்க. அப்படி போய் நிற்கும் பொழுது விஜயோடைய அண்ணன் வந்து ரொம்ப கோவப்பட்டு ரெண்டு பேரையுமே அடித்து துரத்திடுறாரு. விஜய்க்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு விஷயம் ஒன்று தட்டுப்படுது. அது என்ன அப்படின்னா, நம்மளை அந்த காசு பணம் இல்லைன்னு சொல்லி தானே இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க, கண்டிப்பாக நம்ம வந்து காசு பணம் வந்து சம்பாரித்து இவங்களை விட பெரிய ஸ்டேட்டஸுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராவும் பகலுமா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
விஜய் வந்து இருசக்கர வாகனங்களுக்கு டிரைவராக போகிறாருங்க. விஜயனுடைய மனைவி வந்து வீட்டிலேயே வீட்டு வேலைகள்லாம் செய்துக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த டைலரிங் ட்ரெஸ் தச்சு கொடுக்கறது போல் தொழிலை செஞ்சுட்டு பணம் வந்து சம்பாரிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்படியே இவங்க சேகரிக்கக்கூடிய பணத்தில் வீட்டு தேவைகள் போக மீதி இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து எடுத்து சேர்த்து வச்சுட்டே வராங்கங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு பிறகு அது வந்து ஒரு பெரிய தொகையாக அவங்க கைக்கு கிடைக்கிது. நம்ம முதல்ல சொந்தமாக ஒரு வீடு கட்டிடணும், வீடு கட்டினா தான் இந்த ஊர் உலகத்தில் நம்மளுக்கு ஒரு நல்ல மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பெரிய அளவுலேயே ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் ஆண்டுகள் போன பிறகு அந்த வீட்டையும் கட்டி முடிக்கிறாங்க. அடுத்ததாக பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் வருது. வீடு கட்டி முடித்த கொஞ்ச நாட்கள்லேயே 2 கார் வந்து வாங்கிடுறாரு விஜய் வந்து சொந்தமாகவே. இது எல்லாமே தன்னுடைய பையன் வந்து அதாவது பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ராசி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இவங்க வீடு கட்டுற விஷயம், பொருளாதாரத்தில் முன்னேற்றமான விஷயம் எல்லாமே விஜயோடைய அண்ணன் கதிருக்கு தெரிய வருதுங்க. தெரிய வந்த உடனே கதிரும் அவங்களுடைய மனைவியும் இவங்க 2 பேரையும் இப்படியே நம்ம வந்து விடக்கூடாது, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணிடணும், இல்லை அப்படின்னா பொருளாதாரத்துலேயும் சரி எல்லாத்துலேயும் நம்மளோட மேல் நோங்கி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. விஜயோடைய வீட்டு வேலையும் முடியுதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நபர்களாக போயிட்டு வீட்டுக்கு வந்து புண்ணிய அர்ச்சனைக்கு கூப்பிட்றாங்க. விஜயோடைய மனைவி தான் கண்டிப்பாக உங்களுடைய அண்ணனும் அண்ணியும் கட்டாயம் வரணும், இவ்வளோ காலங்கள் ஆனதுக்கு பிறகு அந்த கோவத்தெல்லாம் மறந்துருப்பாங்க, கட்டாயமாக நம்ம அவங்கள கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க.
அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு 2 நாட்களில் புண்ணிய அர்ச்சனை வச்சுருக்கோன்னா நீங்களும் அண்ணியும் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு விஜய் தாங்க கூப்பிட்றாரு. அதற்கு விஜயோடைய அண்ணன் வந்து கண்டிப்பாக நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தகாத வார்த்தைகளில் திட்டி விஜயும் விஜயோடைய மனைவியும் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுறாங்க. அப்போ வெளியில் தள்ளி விட்ட உடனே விஜய்க்கு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி ஒன்று ஏற்படுதுங்க. அது என்ன அப்படின்னா, விஜயோடைய அண்ணன் அதாவது கதிர், விஜயோடைய அண்ணன் பேர் வந்து கதிர், அவங்களுடைய மனைவி அதாவது விஜய்க்கு வந்து அண்ணி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நபர் மட்டும் வந்து கண்டிப்பாக நாங்கள் வரோங்க, நீங்கள் வந்து போ தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க இப்படி சொன்ன உடனே விஜய்க்கு வந்து பெரிய அதிர்ச்சி ஆகிடுச்சு. சரி, அன்னிக்கு வந்து நம்ம மேலே இருந்தக்கூடிய கோவங்கள்லாம் போயிடுச்சு போல் இருக்கு, கண்டிப்பாக அண்ணனை வந்து எப்படியாவது சமாதானப்படுத்தி நம்மளுடைய புண்ணிய அர்ச்சனைக்கு கூப்பிட்டுட்டு வந்துடுவாங்க அப்படின்னுட்டு விஜயும் விஜயோடைய மனைவியும் ரொம்ப சந்தோஷமாகவே அந்த வீட்டை விட்டு போகிறாங்க.
விஜயும் விஜயோடைய மனைவியும் போனதுக்கு பிறகு விஜயோடைய அண்ணன் வந்து அவருடைய மனைவி கிட்ட ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாருங்க. உனக்கு என்னடி ஆச்சு, நேத்திக்கு தான் அவங்க 2 பேரும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னியே, இன்னைக்கு ஏன் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. கேட்ட உடனே பேசாமல் இருங்க, பெரியவங்கெல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, உங்களுக்கு ஞாபகம் வந்து இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயோடைய அண்ணனுக்கு வந்து திடீர்னு என்னடி நீ பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. கேட்ட உடனே பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுக்கணும்னு சொல்லி முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்கல்ல, அதே மாதிரி தான் இப்போ நானும் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ என்ன தான் சொல்கிறேன்னு எனக்கு சத்தியமாக புரியலை, தெளிவாக சொல்லுன்னு சொன்னதுக்கு பிறகு தான் சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகவாதி இருக்கார், அவர்கிட்ட போயிட்டு நம்ம இதை பற்றி கேட்டுட்டு அவனுக்கு ஏதாவது செய்வினை விஷயங்கள் போல் வந்து செய்திடலாம். இப்போ அவன்கிட்ட வந்து சொத்து பத்தும் நிறையாவுக்கு இருக்குது,
அவங்களுடைய குடும்பத்தை நம்ம வந்து கொன்னுட்டோம் அப்படின்னா அந்த சொத்து எல்லாம் நமக்கு தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருவருமே பிளான் பண்ணுறாங்க. அந்த மாந்திரிகவாதி கால் பண்ணிட்டு எல்லா விஷயமும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது போல் எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கு பிறகு அந்த மாந்திரிகவாதி ஒரு விஷயத்த சொல்கிறாருங்க. நாளைக்கு நீங்கள் என்னை வந்து பாருங்கள், நான் ஒரு விஷயத்த தரேன், அந்த விஷயத்த அவருடைய வீட்டில் எப்படியாவது வச்சுருங்க. அந்த விஷயத்த மட்டும் நீங்கள் அவருடைய வீட்டில் வச்சிங்க அப்படின்னா அந்த பொருளே எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கும், நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்ட மாட்டீங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறாரு. அந்த மாந்திரிகவாதி கிட்ட போயிட்டு அந்த பொம்மையை வாங்கிட்டு புண்ணிய அர்ச்சனை நடக்கக்கூடிய வீட்டுக்கு போகிறாங்க. புண்ணிய அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு விஜயோடைய மனைவியை கூப்பிட்டுட்டு ஒரு ஒரு ரூமாக போய் கேட்குறாங்க. இந்த ரூம் எதற்கு, இந்த ரூம் எதற்கு, இந்த ரூம் எதற்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே சொல்லிட்டு வரும்பொழுது இந்த பழைய பொருட்கள்லாம் போட்டு வைக்கக்கூடிய அறை எதுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த விஜயோடைய மனைவியும் ஒரு ரூமை கையை காட்டி இந்த ரூமு தான் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே சரி நீ போம்மா, நான் வீட்டை வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு விஜயோடைய அண்ணிங்க அந்த ஸ்டோர் ரூம்லேயே அந்த மாந்திரிக பொம்மையை வச்சுட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்துட்டு கொஞ்ச நேரத்திலேயே ஒன்றும் தெரியாத நபர்கள் மாதிரி அந்த வீட்டிலேருந்து கிளம்பி அவங்களுடைய வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பொம்மையை வச்சு அன்றைய இரவு அந்த நபர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. அதாவது விஜய்க்கும் விஜயோடைய வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்த நாள் விஜய்க்கு வந்து ஒரு 4 நாள் 5 நாள் போகக்கூடிய சவாரி ஒன்று கிடைக்கிதுங்க. கண்டிப்பாக அந்த சவாரியை வந்து தட்டக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவாரிக்கு கிளம்புறாரு.
விஜய் வந்து அந்த சவாரிக்கெல்லாம் கிளப்பி விட்டுட்டு அன்றைய இரவு சமைச்சு சாப்பிட்டுவிட்டு விஜயோடைய மனைவியும் அவருடைய பையனும் தாங்க படுத்து தூங்குறாங்க. பையன் அப்படின்னா ரொம்ப சின்ன பையனாக தான் இருந்திருக்கான் அந்த பையன் அப்போதைக்கு. அப்போ தூங்கிட்டே இருக்கும்பொழுது நைட் நேரத்தில் ஏதோ சின்ன போது ஒரு உருவம், அதாவது ஒரு குட்டிச்சாத்தான் உருவம் போல் வந்து அந்த பையனுடைய கால் கட்டை விரலை பிடிச்சி இழுக்கிறது போல் அந்த பையனுக்கு தோணியிருக்கு. தோணுன உடனே கனவு கண்ட மாதிரி கண்டிருக்காங்க. ரொம்ப வேகமாக வந்து கத்திட்டு எழுந்திருக்கான். எழுந்த உடனே என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது தூக்கத்திலே அப்படியே பெணாத்துறாங்க. என்ன மாதிரி ஒருத்தன் வந்து என் காலை பிடிச்சி இழுக்கிறாமா இழுக்கிறாமா அப்படின்னு சொன்னதும் ஏதாவது கனவு கண்டுட்டு வளராதரா அப்படின்னு சொல்லிட்டு விஜயோடைய மனைவி திட்டி அவங்களோட பையனை படுக்க சொல்கிறாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு அன்றைய இரவு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. அடுத்த நாளும் வருதுங்க. அடுத்த நாளும் வழக்கம் போல் பகலில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இரவு நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த பையனும் அவங்களுடைய அம்மாவும் படுத்து தூங்குறாங்க. அப்படி தூங்கும் பொழுது இன்றைய நாள் வந்து தன்னுடைய பையன் வந்து சொன்னது வந்து கனவு விஷயம் இல்லை, அது ஒரு உண்மையான விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோடைய மனைவிக்கு தெரிய வருதுங்க. விஜயோடைய மனைவிக்கு அன்றைய இரவு ஒரு அதிபயங்கர நிகழ்வு நடக்குது. இந்த விஜயோடைய பையனும் விஜயோடைய மனைவியும் படுத்து தூங்கிட்டு இருக்கும் பொழுது விஜயோடைய மனைவி வந்து குப்பரக்க படுத்து தூங்குறாங்க. குப்பரக்க படுத்து தூங்கும் பொழுது இவங்களுடைய உள்ளங்காலில் முதல்ல யாரோ கிள்ளுனது போல உணர்வு ஏற்பட்டிருக்குது. ஏதாவது எறும்பு தான் கடிச்சிருக்கும் போல அப்படின்னு நினச்சிட்டு அதை பெருசாக எடுத்துக்காம அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்தது கொஞ்ச நேரத்திலேயே வந்து இவங்களுடைய முதுகுல சுளீர்னு யாரோ அடித்தது போல வலி ஏற்பட்டிருக்குங்க. ஏற்பட்ட உடனே டக்குன்னு கண் விழிச்சு பார்க்குறாங்க. கண் விழிச்சு பார்த்த உடனே இவங்களுடைய படுக்கை அறையிலேருந்து அந்த பழைய ஸ்டோர் ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டோர் ரூம் நோக்கி ஒரு சின்ன உருவம், ஒரு குட்டிச்சாத்தான் போல ஒரு உருவம் வந்து நடந்து போகிறத தத்ரூபமாக பார்த்துருக்காங்க.
இந்த உருவத்தை பார்த்த உடனே திடீர்னு வந்து கத்திடுறாங்க. கத்திக்கிட்டு தன்னுடைய பையனை தூக்கிட்டு பூஜை ரூமில் போயிட்டு விடிகிற வரைக்கும் பூஜை ரூம்லேயே இருக்காங்க. விடிஞ்ச உடனே இவங்க வீட்டில் இருந்து பக்கத்தில் வந்து ஒரு விநாயகர் கோயில் வந்து இருந்திருக்கு. அந்த விநாயகர் கோயிலில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திருநீர் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இன்றைய இரவு நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுன்னு நினச்சிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அன்றைய இரவு இன்னொரு அதிபயங்கர நிகழ்வு நடக்க போகுது. காலையிலே விஜய் வந்து ஃபோன் பண்ணி அவங்களுடைய மனைவி கிட்ட, இன்னைக்கு என்னுடைய ஒர்க் முடிஞ்சிருமா, நான் நைட்டு வீட்டுக்கு வந்துடுவோம், அதனால் வீட்டை வந்து தாழ்பால் போடாமல் நீங்கள் வந்து தூங்கிட்டுருங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயத்தை கேட்ட உடனே நம்மளுடைய கணவரும் வரப்போகிறாரு, இன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுடைய மனைவியும் அவங்களுடைய பையனையும் நிம்மதியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்பொழுது விஜய் வந்து சவாரியெல்லாம் முடிச்சுட்டு இரவு வந்து ஒரு 11 மணிக்கு மேலே தான் வராரு. மேலே வந்த உடனே அதே போல் கதவெல்லாம் திறந்துட்டு பெட்ரூமை நோக்கி போகிறாங்க. பெட்ரூமை நோக்கி போகும்பொழுது அப்படியே தத்ரூபமாக ஒரு விஷயத்த ஒன்று பார்த்துருக்காங்க. என்ன பார்த்துருக்காரு அப்படின்னா, அந்த ஸ்டோர் ரூம்லேருந்து ஒரு சிறிய கருத்த உருவம் வந்திருக்குங்க. அந்த கருத்த உருவம் தன்னுடைய பையனுடைய காலை பிடிச்சி இழுக்கிறது மாதிரி தத்ரூபமாக பார்த்துருக்காரு. பார்த்த உடனே கத்திருக்காருங்க. கத்துன உடனே அந்த கருத்த உருவம் வந்து அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. இந்த உருவம் இது போல் வந்திருக்கே, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவிகிட்ட சொல்கிறாருங்க. அவருடைய மனைவியும் நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல நம்மளுடைய பையனுக்கு இது போல் விஷயங்கள் வந்து நடந்ததுங்க, அடுத்தது எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏன்னா விஜயும் வந்து இப்போ வந்து தத்ரூபமாக வந்து பார்த்துட்டாரு, அவரும் வந்து கண்டிப்பாக நம்பியே தான் ஆகணும். சரி, இன்றைய இரவு இப்படியே தூங்குங்க, நம்ம வந்து காலையில் ஏதாவது மாந்திரிகவாதியை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு.
அடுத்த நாள் காலையில் எழுந்த உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மயான காளி கோயிலுக்கு போகிறாங்க. அப்படி போன உடனே அங்கே இருக்கக்கூடிய பூசாரி கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லா விஷயங்களையும் சொல்லிடுறாங்க. அந்த விஷயங்கள்லாம் கேட்டுட்டு அந்த மாந்திரிகவாதி ஒரு பூஜையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. செய்து பார்த்துட்டு, உங்கள் வீட்டில் இருக்கிறது குட்டிச்சாத்தான் போல் ஒரு விஷயந்தான்ப்பா, இதை வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம், இன்னைக்கு இரவே அந்த விஷயமானது வெளியில் வந்துடும், வெளியில் வந்த உடனே அந்த பொருளை எடுத்துக்கிட்டு என்னை வந்து நீ வந்து பாரு அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே இந்த விஜய்க்கு ஒரு விஷயமே புரியலை. என்னது வீட்டில் பொருளா, என்னது வெளியில் வரும்னு சொல்லிட்டு தெரியலைங்க. இவங்க இரவு எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஸ்டோர் ரூமில் இருந்து ஒரு உள்ளங்கை அளவுக்கு சிறிய பொம்மை மாதிரி இவங்களுடைய பெட்ரூமில் வந்து யாரோ தூக்கி இவங்க மேலே போட்டது மாதிரி விழுந்திருக்குங்க. விழுந்த உடனே அந்த பூசாரி கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நான் சொன்ன பொருள் அந்த பொருள் தான்ப்பா, அந்த பொருளை எடுத்துக்கிட்டு உடனே என்னுடைய கோவிலுக்கு வான்னு சொல்லியிருக்காருங்க. சொன்னது மாதிரியே விஜயும் அந்த பொருளை எடுத்துக்கிட்டு அந்த மயான காளி கோவிலுக்கு போகிறாங்க. அன்றைய இரவே அந்த மயான காளி கோவிலில் ஒரு சிறு பூஜை மாதிரி அந்த மாந்திரிகவாதி செய்ய ஆரம்பிக்கிறாரு.
காளிக்கு அந்த பூஜையை செய்துட்டு அந்த பொம்மையை கொளுத்துறாருங்க. அந்த பொம்மையை கொளுத்துன உடனே இந்த சிறு பிள்ளையெல்லாம் எப்படி அலறுமோ அது போல் அந்த இடத்த சுற்றி ஒரு சத்தம் வந்து கேட்டிருக்குது. அதன் பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, இனிமேல் உன் குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நீ போயிட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கமெண்ட்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் நான் வந்து யாரையும் வந்து குத்தம் சொல்கிறதுக்காக சொல்லலை. அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் எல்லாமே ஒரு லிமிட்டோட தாங்க. யாரையுமே இந்த உலகத்தில் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கமெண்ட்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த சம்பவத்தை நம்மளுக்கு அனுப்பின விஜய் அண்ணனுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு இந்த சம்பவத்தை இதோட முடிக்கிறேன்.